ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் நாற்பத்தி எட்டு. கண்டிப்பாக அவன் விடமாட்டான். ஆனால் நம்ம எல்லாத்தையும் யோசிக்கணும். உனக்கு கல்யாணமாகி ஒரு வருஷம் கூட ஆகலை. அதுக்குள்ளே நீ அவனை விட்டு விலகினா ஊர் உன்னைத்தான் தப்பா பேசும். அவனை பற்றி நாம் யார்கிட்டேயும் இதுவரை தப்பா சொல்லலை. திடீர்னு இப்போ ஜெயிச்ச பிறகு சொன்னா உன்னைத்தான் தப்பா பேசுவாங்க. அதனால் ஆற அமர யோசித்துத்தான் செய்யணும் என்றான் வீரா. எனக்கு அவனோட இனி வாழ விருப்பமில்லை. அடுத்து என்ன பண்றது? எனக்கு வழி காட்டுங்க என்றாள் ஸ்ரீ. இது அவளுடைய குணமே இல்லை. ஆனால் இந்த மாற்றம் நல்லது. என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா என்று வீரா கேட்க, என்ன மாமா இப்படி கேட்குறீங்க? நான் ஒரே ஒரு முறை உங்கள் மேலே உள்ள கோபத்தால் தான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதை தவிர உங்களை கேட்காமல் நான் இதுவரை எதுவுமே செய்ததில்லையே. நான் என்ன செய்யட்டும் சொல்லுங்க என்றாள் ஸ்ரீ. கொஞ்ச நாள் நீ பொறுமையா உன் புருஷன் வீட்டில் இரு. உன் மாமியார் மாமனார் எது சொன்னாலும் காதில் வாங்காதே. முதலில் உன் மாமனாரைத்தான் ஒடுக்கணும். என்னதான் அவர் பெயரில் பெரிய அளவு சொத்துக்கள் இல்லை என்றாலும் இருக்கிற கொஞ்சமும் பல கோடி மதிப்புள்ளது. ஆட்சியில் இன்னும் அவருக்கு கட்சியில் இன்னும் அவருக்கு செல்வாக்கு இருக்கு. கட்சி தலைவருக்கு கூட உன் புருஷன் மீதுதான் அதிருப்தி. முதலில் உன் மாமனாரை அடக்கி ஒடுக்க பிரகாஷ் மாமா சரியான நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கார். தேர்தல் முடிவு நமக்கு சாதகமாக வந்திருக்கு. அதாவது எதிர்கட்சி தான் இப்போ ஜெயிச்சு இருக்காங்க. ஆட்சி அதிகாரம் அவங்க கைக்கு போய்விடும். அவங்க கட்சி ஆட்சி அமைக்கட்டும். சில மாதங்கள் போனதும் உன் புருஷன் மாமனார் ரெண்டு பேரையும் செம்மையாக கவனிக்க சொல்லிவிட்டார் பிரகாஷ் மாமா. அதற்காக நாம கொஞ்ச நாள் காத்திருக்கணும். நீ இயல்பா கட்சி வேலைகளை உனக்கு கொடுத்த பொறுப்பை சரியா நேர்மையா செய். அவகிட்ட இருந்து அவங்கிட்ட இருந்து உன்னை சட்டப்படி வெளியே கொண்டு வருவது எங்க பொறுப்பு. உனக்காக பிரகாஷ் மாமா பெரும் பணம் செலவு செய்தது மட்டும் இல்லை, அவரோட முழு செல்வாக்கையும் பயன்படுத்தி இருக்கார். இப்ப கௌதமும் அவர் கூட துணையா இருக்கான். நீ தைரியமா அவன் வீட்டுக்கு போ என்றான் வீரா. பெரியவர்களுக்கும் அதுதான் சரி என்று தோன்றியது. ஸ்ரீக்கு போக விருப்பம் இல்லை என்றாலும் ஒரு முறை இவர்களை மதிக்காமல் அவள் எடுத்த முடிவுதான் இன்று அவளுக்கு சிக்கலாக போய்விட்டது. எனக்காக, என் வளமான வாழ்க்கைக்காக மொத்த குடும்பமும் பார்க்கும்போது நானும் பொறுமையாத்தான் இருக்கணும் என்று முடிவு செய்தாள். மறுநாள் ஸ்ரீ சென்னைக்கு அவள் வீட்டிற்கு சென்று விட்டாள். அவள் வந்து இறங்கியதும் தான் காளிதாசிற்கு நிம்மதியாக இருந்தது. மகன் முட்டாள்தனமா பொன்முட்டை இடற வார்த்தை ஒரே அடியாக கழுத்தை முறிக்க பார்க்கிறான். பொறுமையா மனைவியோடு அனுசரித்து போய் அவளை தன் கைக்குள் போட்டுக்கொள்ள திறமை இல்லாதவன்.
ஸ்ரீ பிரிந்து போவதை பற்றி காளிதாசிற்கு கவலைப்படவில்லை. ஆனால் அவள் கூடவே அவர் குடும்ப பெருமையை சொல்லும் அந்த எம்எல்ஏ பதவியும் போய்விடுமே, அந்த கவலைதான் அவருக்கு. என்னடி வீராப்பா கிளம்பி போன, இப்ப திரும்பி வந்திருக்க என்று மாமியார் கேலி பேச, டே விதார்த், இன்னும் அஞ்சு நாளில் பதவி ஏற்பு விழாவிற்கு விழா இருக்கு, அதுக்குத்தான் மருமகள் வந்திருக்கு, ஒழுங்கா வாயை மூடிக்கிட்டு இருங்க என்று காளிதாஸ் அதட்டினார் மனைவியையும் மகனையும். மகன் வாயை திறக்கலை. காரணம் அவன் அப்பாதான். டேய், இப்ப எதிர்கட்சி நாம, ஆனா உன் மனைவிக்கு ஆளுங்கட்சியில் சிஎம்மிடம் நல்ல செல்வாக்கு இருக்கு. இதை பயன்படுத்தி நாம நல்லா சம்பாதிக்கலாம். அதை விட்டுட்டு அவளை எதிர்த்து ஏதாவது செய்தா நமக்குத்தான் ஆபத்து என்றார். நான் ஏன் அவளை சீண்ட போறேன்? அவளெல்லாம் எனக்கு ஒரு ஆளா? என் ஒரே எதிரி குறி வீரா மேலதான். அவனை அடித்து விட்டால் போதும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். இப்ப தேர்தல் முடிவு வந்துருச்சு. இனி வீராவையோ அவன் குடும்பத்தையோ எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்று அவனுக்கு சந்தோஷம் வந்தது. தேர்தல் முடிந்து விட்டது. வீராவை அட்டாக் பண்ணணும். எப்படி, எங்கே தாக்குவது என்று விதார்த் திட்டம் போட்டான். ஆட்சி அதிகாரம் நமக்கு சாதகமாக வந்துவிட்டது. அப்பா மகன் ரெண்டு பேரையும் தட்டி தூக்கி ஜெயிலுக்குள் போடணும். அதற்கு என்ன வழி என்று இருவரை பற்றியும் ஆராய ஆட்களை ஏவி விட்டார் பிரகாஷ். இவர்களால் யார் யாரை தாக்குகிறார்கள், யார் முந்திக் கொள்கிறார்கள் என்று தெரியவில்லை. அன்று மைதிலி இருந்த பிரிவிற்கு வந்தான் வீரா. மதிய நேரம். கடையில் ஒன்று இரண்டு பேர்தான் இருந்தார்கள். வீரா வந்ததும் தேவி, மாமா நீங்க ஃப்ரீயா என்று கேட்க, ம் ஆமா என்றான். அப்ப இருங்க, நான் எங்க கடைக்கு போயிட்டு வாரேன் என்று கிளம்ப, எப்படி போவாய் என்று அவன் கேட்க, உங்களை மாதிரி இல்லை என் புருஷன், நான் வர்றேன்னு சொல்லிட்டா போதும், அப்படியே காத்தா பறந்து வந்துடுவார் அஞ்சு நிமிஷத்துல என்றாள் கெத்தாக. ம் கொழுப்பு தான் உனக்கு, என்னையே கலாய்க்கிறியா, போ போ என்றான் வீரா சின்ன சிரிப்புடன். நீ பார்த்துக்கம்மா என்ற வீரா வா என்று சொல்லிவிட்டு அவள் அவன் அறைக்கு சென்றான். இப்போது அவன் அறையில் யாரும் இல்லை. ஆஃபீஸை புதிதாக போட்ட கவரிங் நகையின்க்கு நகரின் கவரிங் நகை பகுதிக்கு பின்பக்கமாக மாற்றிவிட்டு அந்த அறையை தேவி மைதிலி ரெஸ்ட் எடுக்கும் அறையாக விட்டுவிட்டான். பெரிய சோஃபா ஒன்று போட்டு இருந்தான். என்னதான் அவன் சோஃபா மரச்சாமான்கள் காஸ்ட்லியாக விற்றாலும் அவன் வீட்டில் இந்த மாதிரி ஆடம்பர பொருட்கள் இருக்காது. நாற்காலிகள், சேர் இவைதான் இருக்கும். அறைக்குள் வந்தவன் அவளை இழுத்து தனக்குள் வைத்து கொண்டவன், சாரிடா லட்டு, இந்த ஷோரூம் வேலை இழுத்துக்கிட்டே போகுது. ஷோரூம் ஓரளவு ரெடியாகி திறந்துட்டா அப்புறம் எனக்கு இவ்வளவு வேலை இருக்காது. பாவம், நீயும் கல்யாணமாகி வந்த பிறகு எங்கேயுமே வெளியே போகலை. சாரிடி. முதலில் உனக்கு பாதுகாப்புக்காகத்தான் ஃபோன் கொடுக்கலை. ஏன்னா விதார்த்து நம்மளை உளவு பார்க்குறான். இங்கே உள்ளவங்களுக்கு அது தெரியாது. இது கிராமம். கஷ்டமோ நஷ்டமோ உரத்த குரலில் தான் பேசுவாங்க, சண்டை போடுவாங்க. அதை மற்றவங்க கேட்பாங்க பார்ப்பாங்க என்றெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க. லேசாக சத்தம் கேட்டால் போதும், எல்லாரும் ஓடி வந்து என்ன ஏதுன்னு கேட்பாங்க. இங்கே ரகசியமாக எதுவுமே இருக்காது. அதனால தான் உனக்கு ஃபோன் வாங்கி தரலை. விதார்த்தினுடைய குறி நீ இல்லை. உன் மூலமாக வரும் என்று எதிர்பார்த்த பதவியும் அதிகாரமும் இன்று என்னால் உன் அப்பாவால் அவனிடம் இருந்து பறிக்கப்பட்டு இருக்கு. ஸ்ரீயிடம் பறித்து அதை ஸ்ரீயிடம் கொடுத்துருக்குறோம். இப்போத்தான் அவன் முன்பை விட ரொம்ப கோபமாக ஆங்காரமாக இருப்பான். நாளைக்கு ஸ்ரீ பதவி ஏற்கும் விழா. நேரில் வர சொல்லி அப்பாவை கூப்பிட்டான் கூப்பிட்டா நான் தான் இப்போ வேண்டாம், நாங்கள் டிவியிலேயே பார்த்துக்கிறோம்னு சொல்லி இருக்கிறேன். நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் கோவிலுக்கு போகலாம், சரியா என்றவன் அவள் இதழ்களை தன் முரட்டு இதழ்களால் கவ்விக்கொண்டான். என்ன நடக்குது என்று மைதிலிக்கு புரியலை. அவள் உடலில் ஏதோ புதுவிதமான உணர்வு தாக்கியது. அவள் மாமனை சுற்றி தன் கைகளை போட்டுக்கொண்டாள். அவன் கைகள் அவள் இடுப்பை வளைத்து பிடித்திருக்க இன்னொரு கை அவள் தலையை பிடித்து இருந்தது. மைதிலியின் உடல் அந்த உணர்வை தாங்காமல் தொய்ந்தது. அவ தொய்ந்து அவன் மேலேயே விழுந்தாள். தன் மார்பில் அவளை தாங்கிக் கொண்டவன் லட்டு லட்டு என்று அவள் கன்னம் தட்ட அவள் இதழ்கள் துடிக்க கண்கள் சொருகி இருந்தது. அவள் உணர்வுகள் அவள் அவளை பந்தாடுவதை புரிந்து கொண்டான். அவளை தன்னுடன் இறுக்கி அணைத்து கொண்டான். அவன் எதுவும் செய்யாமல் அமைதியாக இருக்க சில நிமிடங்கள் கடந்த பிறகு அரை மயக்கத்தில் அவள் கண் திறக்க, என்னடி அதுக்குள்ள கண்ணு முழி சொருகுது? இப்பவே இதுக்கே இப்படின்னா அப்புறம் மற்றதுக்கெல்லாம் எப்படி தாங்குவ என்றான் குறும்பாக. மைதிலிக்கு வெட்கம் பிடுங்கி தின்றது. அவன் மார்பில் முகம் புதைத்து, போங்க மாமா, அதெல்லாம் ஒன்றுமில்லை என்றாள். என்ன ஒன்றுமில்லை என்று அவன் கேட்க, ஆமாம் ஆமாம், ஆஃபீஸ் ரூம் இது, ஆஃபீஸ் ரூம் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் என்ன இது, சிசிடிவி இருக்கு, மறந்து போச்சா என்றாள் மைதிலி. ச என்று ஒச்சு கொட்டியவன், சிசிடிவி இருந்தால் என்னடி, இந்த ரூம் பதிவுகளை நான் மட்டும்தான் பார்க்க முடியும், அப்புறம் என்ன என்றான் அசால்ட்டாக. ஓஹோ, அதுதான் என் மாமாவுக்கு இவ்வளவு தைரியமா என்று அவள் ஒற்றை கண்களை சிமிட்ட அவனுக்கு ஏதோ செய்தது. லட்டு லட்டு என்று அவன் அவளை பிடித்து இழுத்து அவள் குரல் வளையில் முத்தமிட அவன் உணர்வுகள் தறிகெட்டு பாய்ந்தது.
இப்ப மனதளவில் அவனுக்கு அவளுடன் வாழ எந்த தடையும் இல்லை. அவன் யோசிப்பது அவளுக்கு அவன் யோசிப்பது அவளுக்காகத்தான். அவன் இந்த இதே கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவன். அவனுக்கே அவளை தொட்டால் விலக முடியலை. முதல் அனுபவம் இல்லையா? அந்த ஆசைதான் அவனை விலக விடலை. ஆனால் அவள் சின்ன பெண். அவள் வளர்ந்த சூழ்நிலை வேறு. மாளிகை மாதிரி வீட்டில் மாடியில் கணவன் மனைவி ஓடி பிடித்து விளையாண்டால் கூட யாருக்கும் தெரியாது. தெரிந்தாலும் பெரிதாக எதையும் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் அவன் வீடு அப்படி இல்லையே. அந்த அறையை தாண்டி எந்த சத்தமும் வரக்கூடாது. அப்படி ஒரு கட்டுப்பாடு இங்கே உள்ளவர்களுக்கு தெரியும். மைதிலிக்கு அதெல்லாம் தெரியாதே. இந்த ஷோரூம் வேலை மட்டும் முடிந்து வேலை தொடங்கினால் கொஞ்ச நாள் ஆன பிறகு அவளை கூட்டிக் கொண்டு எங்கேயாவது ஹனிமூன் போகணும் அவனுக்கு. அவளும் அவனும் அவளும் சலிக்க சலிக்க வாழ்ந்து அனுபவித்துவிட்டு வரணும். அதற்காகத்தான் இப்போ அவசர அவசரமாக ஒரு உறவு வேண்டாம் என்று விலகி இருக்கிறான். இன்று கூட எதிர்பாராமல் ஒன்றரை மணி நேரம் ரெஸ்ட் கிடைத்தது. அதுதான் தன்னவளை கொஞ்சம் வந்துவிட்டான். நாளைக்கு நாம் ரெண்டு பேரும் கோவிலுக்கு போகிறோம், சரியா? உன்னை போயிட்டு வந்து உன்னை கொண்டு வந்து இங்கே விட்டுறேன் என்றான் வீரா.